திருச்சிற்றம்பலம். கலை நிறை கணபதி சரணம் சரணம், கஜமுக கணபதி சரணம் சரணம், தலைவனின் இணையடி சரணம் சரணம், சரவண பவகுக சரணம் சரணம், சிலை மலையுடையவ சரணம் சரணம், சிவ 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 சரணம் சரணம், உலை வரும் ஒரு பறை சரணம் சரணம், உமை சிவ அம்பிகை சரணம் சரணம், முடியா முதலே சரணம் சரணம், முருகா குமரா சரணம் சரணம், வடிவேல் அரசே சரணம் சரணம், மயிலூர் மணியே சரணம் சரணம், அடியார் கெளியாய் சரணம் சரணம், அரியாய் பெரியாய் சரணம் சரணம், கடியார் கதியே சரணம் சரணம், கந்தா சரணம் சரணம் சரணம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி, வணக்கம்.